கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கதறி கதறி அழுதாலும் இது போன்ற நிகழ்வுகளை தவிர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இவை நடந்தே தீரும், தவிர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அமைந்துள்ளன. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அதிக சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் அனைத்து கிரகங்களும் பலம் பெறாது. அதே போன்று அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் அனைத்து கிரகங்களும் பலம் பெறாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த வேளையில் பலம் பொருந்திய அமைப்பில் சில கிரகநிலைகளும் பலம் இழந்த அமைப்பில் சில கிரகநிலைகளும் பலம் பெறக்கூடிய தருணம் என்பதால் உறுதியாக இந்த தருணத்தில் உங்களுடைய தசாபுத்திகளின் அடிப்படையில் பலன்களை ஒப்பிட்டு பார்ப்பதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அதை செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் நீங்கள் மற்றவர்களிடம் ஆலோசனை கேட்கும்போது இரண்டு வகையான குழப்பமான பதில்கள்தான் உங்களுக்கு கிடைக்கும். எனவே சரி என்று தோன்றுகிறத செய்ய முயற்சி செய்யுங்கள். ஆனால் அதே சமயம் இது ஒத்து வராது, சரி வராது என்று நினைத்தால் அந்த நிகழ்வை அப்படியே கைவிட்டு விடுவது நல்லதாக அமையும் என்பதை திட்டவட்டமாக கடகராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த வேளையில் குரு பகவான் விரயத்தில் இருக்கிறார். சனி ஒன்பதில் பாக்கியத்தின்படி நுழைந்தாலும் திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தில் தான் இருக்கிறார். அது மட்டுமல்லாது விரயத்தில் சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகளும் விளம்பருகின்றன. எனவே உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் வீண் விரய செலவுகளை தவிர்க்க முடியாத சூழல் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உள்ளது. எனவே வீண் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் மட்டும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த வேளையில் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் செயல்பட்டாக வேண்டும். அதிலும் குறிப்பாக உணவு பழக்க வழக்கத்திலும் உடல்நல ஆரோக்கியத்திலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை உறுதியாகவே விளக்கும். பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை. எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகி முன்னேற்றம் கிடைக்க வேண்டும் என்றால் உறுதியாகவே இந்த தருணத்தில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிதானத்துடனும் செயல்பட்டால் மிக சிறப்பான மாறுதல் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதியான சந்திரனை பொறுத்த வரைக்கும் பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். பத்தாம் இடத்தில் மிக வலுவாக சுக்கிரனுடன் இணைந்தும் பதினோராம் இடத்தில் உச்சம் பெற்றும் அதற்கு பிறகு குரு பகவானுடனும் சூரியனுடனும் இணைந்து வலம் வரப்போகிறார். இப்படி ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பெரும்பாலும் இந்த வாரம் முழுவதுமே நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருவதோடு மட்டுமல்லாது இந்த வாரத்தின் இறுதியிலிருந்து வளர்பிறை சந்திரனாகவும் மாறப்போகிறார். எனவே திட்டமிடுதலை காட்டிலும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சந்திரனின் அமைப்பால் மிக எளிதில் கைகூடுவதற்கான வாய்ப்பும் சந்திர சந்திரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையான வீண் விரய செலவுகளை உறுதியாகவே திட்டமிட்டு செயல்பட்டால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ள முடியும். கதறி கதறி அழ வேண்டிய நிகழ்வு நிச்சயமாக ஏற்படாது. உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கான சந்தர்ப்பம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக சந்திரனின் அமைப்பால் நிறைவாகவே கடகராசிக்காரர்களை இந்த தருணத்தில் தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்போது ஏன் எதற்கு என்று தெரியாத பல காரிய தடைகள் விலகும். வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழுமையாக விரயத்தில் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து சூரியனும் விரயத்தில் வலம் வருகிறார். எனவே இந்த தருணத்தில் அலைச்சல் சற்று அதீதமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதிகமாக உள்ளது. எனவே அலைச்சல்களை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த வேளையில் கடகராசிக்காரர்கள் எந்த பணியாக இருந்தாலும் நன்கு திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். சிறு காரியமாக இருந்தாலும் அவற்றை அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் மேற்கொள்ளும் போது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் தடைகள் உறுதியாகவே விலகி நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும். சின்னஞ்சிறு விஷயமாக இருந்தாலும் கூட அதில் அதிக கவனம் செலுத்தும் போது அதில் ஏற்படக்கூடிய தடைகள் பிரச்சனைகளை உறுதியாக விலகி நன்மை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் விரயத்தில் இருப்பதால் உடல் நலத்தில் கூடுதல் கவனத்துடன் இருங்க. சனி பகவான் திருக்கணிதத்தின்படி ஒன்பதில் நுழைந்து விட்டார். வாக்கியத்தின்படி எட்டில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. சனி ராகு இணைந்திருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய இயல்பாக இயல்பாக பார்க்க முடியாது. எனவே இந்த வேளையில் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்தவிதமான பணிகளையும் மேற்கொள்ளாமல் இருப்பது நிச்சயமாக பல சிரமங்களை கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து உறுதியாகவே விளக்குவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய முதலீடுகளை அளவாக வைத்துக் கொள்வது நல்லது. குறிப்பாக கடகராசிக்காரர்கள் தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களை தேடி நிறைவாக வருவதற்கான அற்புதமான யோகம் இந்த வேளையில் உறுதியாகவே இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில வீண் விரய செலவுகள், தடை தாமதங்கள், சிக்கல்கள் என்று இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களிலும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் தனஸ்தானத்தில் மிகவும் வலுவாக செவ்வாய் மற்றும் மோட்சக்காரகரான கேது வலம் வருகின்றனர். கேது மற்றும் செவ்வாய் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த தருணம் நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. மங்களகாரகன் தனஸ்தானத்தில் இருப்பதால் பல்வேறு வகையில பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிறைவாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் விலகுவதால் இந்த தருணத்துல பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் எளிதில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த வேளையில் சுக்கிரன் மிக வலுவாக பத்தாம் இடத்தில் வலம் வருகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு அவர் பதினோராம் இடத்தில் ஆட்சி பலம் பெறப் போகிறாருங்க. சுக்கிரன் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே இந்த தருணத்தில் சுக்கிரனினுடைய அமைப்பு மிக சிறப்பாக தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் நிறைவான முன்னேற்றம் கிடைப்பதோடு கலைத்துறை, அரசியல் துறை போன்ற துறைகளில் புதிய வாய்ப்புகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சங்கடங்கள் மறைந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நெருக்கடிகள், சிரமங்கள் தவிர்க்கப்படுவதோடு முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை நன்மை நிறைந்த சாதகமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். அப்போது தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சி கிடைப்பதோடு வீண் விரய செலவுகள் அனைத்தும் விலகி சுப விரயங்களாக மாறுவதோடு நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வருவதற்கான அமோகமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன கடகராசிக்காரர்களுக்கு.